அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு வரலாற்றுச் சம்பவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஒரு பழைய காலத்துச் சம்பவம் மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்திற்கும் ஏன் இனி வரும் காலங்களுக்கும் ஒரு பாடமாக விளங்குகிறது. நாம் பார்க்கப் போவது மத்யன் மற்றும் ஐக்கா சமூகத்தினரின் அழிவை பற்றியும் அவர்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் போதனைகளை பற்றியும் தான். ஒரு கொடிய கோடை காலம் அது. வெப்பம் தாங்க முடியாததாக இருந்தது. மூச்சு திணறல் ஏற்பட்டது. அப்போதுதான் அந்த கரிய மேகங்கள் வானில் திரண்டு வந்தன. அதை பார்த்ததும் மக்கள் சந்தோஷப்பட்டார்கள். இதோ மழை வரப்போகிறது, குளிர்காற்று வீசப்போகிறது என்று நினைத்தார்கள். ஆனால் அது அவர்கள் எதிர்பார்த்த குளிர்காற்று அல்ல. அது ஒரு பயங்கரமான தண்டனையின் ஆரம்பம். Quran இல் நிழலின் நாளின் தண்டனை என்று கூறப்படும் அந்த அதிர்ச்சியூட்டும் முடிவு. மத்யன் மற்றும் ஐக்கா மக்களின் மூளை கொதித்தது. அவர்கள் நம்பிய அந்த நிழலின் கீழேயே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் ஏன் அல்லாஹ் அவர்களை மேகங்களின் கீழே அழித்தது? ஏன் அந்த தண்டனை ஏன் இவ்வளவு கடுமையானதாக இருந்தது? இதற்கான பதில்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மாமனாரான ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றில் இருக்கிறது. மேலும் அந்த சீர்கெட்ட சமூகங்களுக்கு எதிராக அவர் நடத்திய போராட்டத்திலும் இருக்கிறது. வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், இன்று கூட நம்மில் பலர் அந்த சமூகங்கள் செய்த தவறுகளையே செய்து கொண்டிருக்கிறோம். இது வெறும் கடந்த காலத்தின் வரலாறு மட்டுமல்ல, இந்த சமூகங்கள் நம் காலத்திற்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் பேசுகின்றன. இந்த சம்பவத்தின் முழு விவரங்களும் இந்த வீடியோவில் இருக்கின்றன. நாம் தொடங்குறதுக்கு முன்பு நீங்க இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். இன்று நாம் வாழும் முதலாளித்துவ அமைப்பு பெரும்பாலும் நியாயமற்ற லாபத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்ட சிந்தனை நம்மை உண்மையான மனிதர்களாக இருப்பதிலிருந்து வெகுவாக விலக்கிச் செல்கிறது. இது ஒரு உலகளாவிய பிரச்சனை. வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தின் காரணமாக இது மிக வேகமாக பரவி வருகிறது. வரலாற்றில் வேறொரு காலத்திலும் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஏறக்குறைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 1700 ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையே, குறிப்பாக அகபா வளைகுடாவைச் சுற்றி அமைந்திருந்த மத்யன் பகுதியில் மக்கள் மத்தியில் தவறான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. செல்வந்தர்கள் மேலும் செல்வந்தர்களாக விரும்பினார்கள். அதனால் அவர்கள் வியாபாரத்தில் மோசடி செய்யத் தொடங்கினார்கள். மற்றவர்களின் உரிமைகளை பறித்தார்கள். நியாயமற்ற எடை மற்றும் அளவுகளால் ஏமாற்றப்படுவதால் மக்கள் அதிருப்தியில் இருந்தார்கள். வியாபாரத்தில் நேர்மை என்பது மறக்கப்பட்டு போனது. எல்லோரும் நான் எவ்வளவு அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் அது எனக்கு லாபம்தானே என்று மட்டுமே நினைத்தார்கள். நீதியை பற்றி அவர்கள் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருந்தான். இருந்தும் மத்யன் மக்கள் ஒரு நியாயமற்ற மற்றும் கொடிய சமூகமாக மாறிவிட்டார்கள். எல்லோரும் ஒருவரையொருவர் ஏமாற்றவும் தீங்கு விளைவிக்கவும் முயன்றார்கள். இந்த சமயத்தில்தான் அல்லாஹ் தாலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களிலிருந்து ஒரு நபியாக தேர்ந்தெடுத்தான். செல்வத்தில் திளைத்து அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்த மத்யன் மக்களை சத்தியத்தின் பக்கம் அழைப்பதற்காக அவர் தனது தூதுத்துவ பணியை தொடங்கினார். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகான மற்றும் சக்தி வாய்ந்த முறையில் பேசக்கூடியவராக இருந்ததால் அவர் ஹத்தாப் அல் அன்பியா என்று அழைக்கப்பட்டார். அதாவது நபிகளின் பேச்சாளர் என்று பொருள். அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய பெயர் Quran இல் 11 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் மத்யன் மக்களுக்கும் ஐக்கா மக்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டார். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைய பிரார்த்தனை செய்பவர்களாகவும் மக்களின் உரிமைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருந்தார்கள். அவர் எப்போதும் எடை போடும் கருவிகள் சரியாக இருக்க வேண்டும் என்று உறுதி செய்தார். மேலும் மக்களுக்கு மத்தியில் நீதியை நிலைநாட்டுவதற்காக கடுமையாக உழைத்தார். அளவை முழுமையாக கொடுங்கள், குறைப்பவர்களாகாதீர்கள். சரியான தராசு கொண்டு நிறுங்கள், மனிதர்களுக்குரிய பொருள்களை குறைத்து விடாதீர்கள். சூரா அஷ் ஷுவாரா வசனம் 181 முதல் 183 வரை. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சொற்களால் மட்டுமல்ல, தனது செயல்களாலும் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். நபிமார்களின் முக்கிய கொள்கைகளில் ஒன்று அவர்கள் மற்றவர்களுக்கு போதிக்கும் நல்லொழுக்கங்களின்படி அவர்களும் வாழ்வதுதான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், என்னால் முடிந்தவரை சீர்திருத்தம் செய்வதைத் தவிர நான் வேறெதையும் நாடவில்லை. சூரா ஹூத் 88 வசனம். இது அறிவுரை வழங்குவதில் உள்ள உண்மைத்தன்மை மற்றும் தூய எண்ணத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. அல்லாஹ் உண்மைத்தன்மை உள்ளவர்களை புகழ்கிறான், ஆனால் அதற்கு மாறாக செயல்படுபவர்களை கண்டிக்கிறான். Quran இல் கூறப்பட்டுள்ளது, நீங்கள் வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கும் போதே மற்றவர்களை நன்மையை ஏவி உங்களையே மறந்து விடுகிறீர்களா? சூரா அல் பகரா 44. நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மத்யன் மக்களுக்கு மட்டுமல்ல, அப்பகுதியில் இருந்த மற்றொரு குழுவான ஐக்கா மக்களுக்கும் ஒரு எச்சரிக்கை செய்பவராக அனுப்பப்பட்டார். இந்த இரண்டு சமூகத்தினரும் வணிகப் பாதைகளில் வசித்து வந்ததால் வணிகம் அவர்களின் முக்கிய வருமான ஆதாரமாக இருந்தது. இந்த சமூகங்கள் நியாயமற்ற லாபத்தை ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொண்டிருந்தன. அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்த அருட்கொடைகளுக்கு அவர்கள் நன்றி செலுத்தவில்லை. மாறாக அவனை விட்டுவிட்டு சிலைகளை வணங்கி மாறு செய்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செய்தி பரவத் தொடங்கியதும் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து மக்கள் அவருடைய சொற்களை கேட்கவும் உண்மையை அறிந்து கொள்ளவும் மத்யனுக்கு வரத் தொடங்கினார்கள். ஆனால் மத்யனின் நிராகரிப்பாளர்கள் அவர்களை தடுக்க முயன்றார்கள். அவர்கள் வழிகளை அடைத்து அவர்களை மிரட்டினார்கள். உண்மையான மார்க்கத்தை கற்க விரும்பியவர்கள் ஷுஐபை சந்திப்பதையும் அவர்கள் தடுத்தார்கள். மேலும் நம்பிக்கை கொண்டவர்களின் இதயங்களில் சந்தேக விதைகளை விதைக்க முயன்றார்கள். இதன் மூலம் அவர்களும் சத்தியத்தை விட்டு விலகி விடுவார்கள் என்று நம்பினார்கள். இருந்தும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்ற நபிமார்களைப் போலவே தனது பணியை தொடர்ந்தார்கள். அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நம்பும்படியும், தனது நபித்துவத்தை ஏற்றுக்கொள்ளும்படியும், நீதியுடன் நடந்து கொள்ளும்படியும், தவறான செயல்களை தவிர்க்கும்படியும், பூமியில் குழப்பம் விளைவிக்க கூடாது என்றும் அவர் தனது மக்களை அழைத்தார். அவர் அவர்களை இந்த வார்த்தைகளால் எச்சரித்தார்: என் சமூகத்தாரே, என் மீதான வெறுப்பு நூஹுடைய சமூகத்தாருக்கோ அல்லது ஹூதுடைய சமூகத்தாருக்கோ அல்லது சாலிஹுடைய சமூகத்தாருக்கோ ஏற்பட்டதைப் போன்ற துன்பம் உங்களுக்கும் நேரிடக் காரணமாயிருக்க வேண்டாம். மேலும் லூத்துடைய சமூகத்தாரும் உங்களுக்கு தூரத்தில் இல்லை.
மேலும் அவர்களை மன்னிப்பு கேட்கவும் பாவ மன்னிப்பு கோரவும் அவர் அழைத்தார். உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், பின்னர் அவனிடம் திரும்புங்கள். நிச்சயமாக என் இறைவன் கருணை மிக்கவன், அன்புடையவன். இருப்பினும் ஷுஐப்பின் அனைத்து எச்சரிக்கைகள் மற்றும் அழைப்புகளுக்குப் பிறகும் உலக வாழ்க்கையில் ஆழமாக மூழ்கியிருந்தவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஏனெனில் தெய்வீக எச்சரிக்கைகளை புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கு அவை எந்த விளைவையும் ஏற்படுத்துவதில்லை. இருந்தும் இந்த மாறு செய்த மக்களில் சிலர் சத்திய செய்தியை ஏற்றுக்கொண்டனர். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வார்த்தைகள் ஒரு வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தின. மேலும் பலர் அவரை கேட்க வந்து அவரது செய்தியை நம்பினார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வை வணங்கினார்கள். தங்கள் வணிகத்தில் பொய் மற்றும் தந்திரங்களிலிருந்து விலகியிருந்தார்கள். மேலும் குறைவான வருமானம் கிடைத்தாலும் நேர்மையாக இருந்தார்கள். ஆனால் எல்லா காலங்களிலும் போலவே உண்மையான விசுவாசிகளின் எண்ணிக்கை குறைவாகவும் நிராகரிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் இருந்தது. பிடிவாதக்காரர்கள் நியாயமான வருமானம் மிக குறைவு என்று நினைத்தார்கள். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை இழிவாக கருதினார்கள். மேலும் தவறான செயல்களை ஊக்குவித்தார்கள். உலகப் பொருட்களின் மீதான அவர்களின் அன்பு அவர்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து விலக்கியது. ஒரு நாள் இந்த மாறு செய்த மக்கள் தங்கள் நபியிடம் கூறினார்கள், ஷுஐப்பே, எங்கள் முன்னோர்கள் வணங்கியதை விட்டுவிடவும் எங்கள் சொத்துக்களை நாங்கள் விரும்பியபடி செய்வதை விட்டுவிடவும் உம்முடைய தொழுகை உமக்கு கட்டளையிடுகிறதா? நீர் உண்மையில் பொறுமைசாலி, அறிவுள்ளவர் என்று கேலியாக கூறினார்கள். சூரா ஹூத் வசனம் 87. ஷுஐபின் ஆழ்ந்த மத போதனைகளில் அவர்கள் கவனம் செலுத்தியதுதான் அவர்களின் கவனத்தை ஈர்த்தது. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள தொழுகை என்பது அல்லாஹ்வை நோக்கி திரும்புவதை குறிக்கிறது. இது ஒவ்வொரு தெய்வீக மதத்திலும் உள்ள முக்கிய வழிபாட்டு முறைகளில் ஒன்றாகும். தொழுகை இன்றைய வடிவத்தில் இல்லாவிட்டாலும் கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்து ஒவ்வொரு சமூகத்திற்கும் வெவ்வேறு வழிகளில் கடமையாக்கப்பட்டிருந்தது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிராகரிப்பவர்களின் அச்சுறுத்தல்கள் மற்றும் அழுத்தங்களுக்கு மத்தியிலும் பொறுமையுடன் தனது பணியை தொடர்ந்தார்கள். ஆனால் இறுதியில் அவரது மக்கள் அவரையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் வெளியேற்ற அல்லது கொல்லக்கூட அச்சுறுத்தினர். அந்த சமயத்தில் ஷுஐப் அவர்களின் தலைவிதியை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தார். அவர்களில் இருந்த கர்வமிக்க தலைவர்கள் கூறினார்கள், ஷுஐபே, நீரும் உம்மோடு நம்பிக்கை கொண்டோரும் எங்கள் மதத்திற்கு திரும்பிக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் உங்களையும் உங்களோடு இருப்பவர்களையும் எங்கள் ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம். சூரா அல் அஃராஃப் வசனம் 88. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார், நாங்கள் விரும்பாத நிலையிலும் கூடவா? அல்லாஹ் எங்களை அதிலிருந்து காப்பாற்றிய பின்னர் நாங்கள் உங்கள் மதத்திற்கு திரும்பினால் நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டியவர்களாகி விடுவோம். எங்கள் இறைவன் விரும்பினாலன்றி உங்கள் வழியில் திரும்புவது எங்களுக்கு சாத்தியமில்லை. சூரா அல் அஃராஃப் வசனம் 88. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தது. மூசாவின் மக்கள் அவரை விட்டு விலகி இருந்த நேரத்தில் ஒரு மனிதனின் மரணத்திற்கு தற்செயலாக காரணமானதால் மூசா எகிப்திலிருந்து தப்பியோடி வந்தார். பாதுகாப்பை தேடி அவர் மத்யனுக்கு வந்தார். மத்யன் என்பது பார்வோனின் ஆட்சியின் கீழ் இல்லாததால் மூசாவுக்கு பாதுகாப்பான இடமாக இருந்தது. மூசா மத்யனின் கிணற்றை அடைந்தபோது மக்கள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் காட்ட காத்திருந்த ஒரு கூட்டத்தை பார்த்தார். பின்னணியில் இரு இளம் பெண்கள் தங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் காட்ட முடியாமல் மேய்ப்பர்கள் விலகிச் செல்லும் வரை காத்திருப்பதை அவர் கவனித்தார். அந்த பெண்கள் தங்கள் தந்தை வயதானவர் என்றும் அதனால் தாங்களே அந்த வேலையைச் செய்வதாகவும் விளக்கினர். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் அவர்களுக்கு உதவினார். பின்னர் அவர் நிழலுக்கு ஒதுங்கி, என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் எந்த நன்மையிலும் நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். சூரா அல் கசஸ் வசனம் 24 என்று பிரார்த்தனை செய்தார். மூசாவின் கருணை மற்றும் அடக்கத்தால் அந்த பெண்கள் மிகவும் ஈர்க்கப்பட்டனர். அவர்கள் உடனடியாக தங்கள் தந்தை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவரை பற்றி கூறினார்கள். ஷுவைப் அவர்களில் ஒருவரை மூசாவை அழைக்க அனுப்பினார். Quran கூறுகிறது, என் தந்தை உம்மை அழைக்கிறார். நீர் எங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டியதற்காக உமக்கு அவர் கூலி கொடுக்கலாம். சூரா அல் கசஸ் வசனம் 25. மூசா ஷுவைப்பிடம் சென்று எகிப்தில் நடந்த எல்லாவற்றையும் தான் எப்படி தப்பி வந்தான் என்பதையும் கூறினார். ஷுவைப் அவரை ஆறுதல் படுத்தி, அவர் இப்போது பார்வோனின் கொடுமையிலிருந்து பாதுகாப்பாகவும் ஒரு பாதுகாப்பான நிலத்தில் இருப்பதாகவும் கூறினார். அவர் மூசாவை விருந்தாளியாக வரவேற்று உணவு அளித்தார். ஷுவைபின் மகள்களில் ஒருவர் மூசா வலிமையானவராகவும் நம்பகமானவராகவும் இருந்ததால் அவரை வேலைக்கு அமர்த்தும்படி தன் தந்தைக்கு யோசனை கூறினார். பின்னர் ஷுவைப் கூறினார், இந்த என் இரு மகள்களில் ஒருத்தியை உமக்கு மணமுடித்துத் தர விரும்புகிறேன். நீர் எனக்கு 8 வருடங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பது அதற்கான கூலியாகும். நீர் 10ஆக முடித்தால் அது உம்முடைய விருப்பம். நான் உமக்கு சிரமம் கொடுக்க விரும்பவில்லை. சூரா அல் கசஸ் வசனம் 27. மூசா அந்த சலுகையை ஏற்றுக்கொண்டு பதிலளித்தார், இது எனக்கும் உமக்கும் இடையிலான உடன்படிக்கை. இரு தவணைகளில் எதை நான் முடித்தாலும் என் மீது குற்றமில்லை. நாம் கூறுவதற்கு அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். சூரா அல் கசஸ் வசனம் 28. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஷுவைபின் இளைய மகள் ஸ்ஃபூராவை மணந்தார். உடன்படிக்கை காலத்தில் அவர் ஷுவைபிடம் தங்கி செய்தியை எடுத்துரைப்பது மற்றும் நல்லொழுக்கம் பற்றிய முக்கியமான பாடங்களை கற்றுக்கொண்டார். ஹத்தாப் அல் அன்பியா என்று அறியப்பட்ட ஷுவைபின் பக்கத்திலேயே மூசா வளர்ந்து கற்றுக்கொள்ள அல்லாஹ் அவரை நபித்துவத்திற்காக தயார்படுத்தினான். ஷுவைபின் மகள்களின் அடக்கமான நடத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கருணையும் திருமண வயதில் இருக்கும் இளைஞர்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரியாக அமைந்தது. தனது மக்களின் சீர்கெட்ட நடத்தையை எதிர்கொண்ட போது ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் தன் இறைவனிடம் திரும்பி பிரார்த்தனை செய்தார். எங்கள் இறைவனே, எங்களுக்கும் எங்கள் சமூகத்தாருக்கும் இடையே நீதியுடன் தீர்ப்பு வழங்குவாயாக. தீர்ப்பளிப்பவர்களில் நீயே சிறந்தவன். சூரா அல் அஃராஃப் வசனம் 89. ஆனால் அவரது மக்களின் கர்வமிக்க தலைவர்கள் அவரது செய்தியை நிராகரித்து மற்றவர்களை தவறாக வழிநடத்த முயன்றனர். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஷுவைப்பை பின்பற்றினால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டவாளிகளாகி விடுவீர்கள். சூரா அல் அஃராஃப் வசனம் 90. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் இந்த தவறான வழிகாட்டுதலில் இருந்த மக்களுக்கு மேலும் எதுவும் செய்ய முடியாது என்று உணர்ந்தபோது அவர் கூறினார், என் சமூகத்தாரே, உங்களால் முடிந்ததைச் செய்யுங்கள், நானும் செய்கிறேன்.
இழிவுபடுத்தும் தண்டனை யாருக்கு வரும், பொய்யுரைப்பவன் யார் என்பதை விரைவில் அறிவீர்கள். நானும் உங்களுடன் காத்திருக்கிறேன். சூரா ஹூத் வசனம் 93. அவர்கள் கேட்ட கடைசி வார்த்தைகள் நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வார்த்தைகளாகத்தான் இருந்தன. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தண்டனை வந்தது. மத்யன் மக்கள் திடீரென ஒரு சக்தி வாய்ந்த பூகம்பத்தால் தாக்கப்பட்டார்கள். வீடுகள் இடிந்து விழுந்தன, தெருக்கள் பாழடைந்தன. என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் பீதியில் இருந்தார்கள். அது மிகவும் உரத்ததாக இருந்ததால் மக்கள் நின்ற இடத்திலேயே விழுந்தார்கள். இந்த பேரழிவு மத்யன் மக்களை முற்றிலும் அழித்தது. Quran இந்த தருணத்தை இவ்வாறு விவரிக்கிறது. பின்னர் பூகம்பம் அவர்களை பிடித்தது. அவர்கள் தங்கள் வீடுகளில் முகங்குப்புற விழுந்து இறந்து கிடந்தார்கள். சூரா ஹூத் வசனம் 94. குற்றம் செய்தவர்களை ஒரு பயங்கரமான சப்தம் பிடித்தது. அவர்கள் தங்கள் வீடுகளில் அசைவற்று விழுந்து கிடந்தார்கள். அவர்கள் அங்கு வாழ்ந்ததே இல்லை என்பது போல். சூரா ஹூத் வசனம் 94 மற்றும் 95. ஆனால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை நம்பியவர்களும் அல்லாஹ்வின் கருணையால் காப்பாற்றப்பட்டார்கள். அழிவுக்குப் பிறகு ஷுஐப் தன் மக்களிடம் கூறினார், என் சமூகத்தாரே, என் இறைவனின் செய்திகளை நான் உங்களுக்கு எடுத்துரைத்தேன், உங்களுக்கு நல்ல அறிவுரை கூறினேன். நிராகரிக்கும் ஒரு சமூகத்திற்காக நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? சூரா அல் அஃராஃப் வசனம் 93. மத்யன் மக்களின் அழிவு அல்லாஹ்வுக்கு மாறு செய்து தங்கள் நபிமார்களை மறுத்த மற்ற சமூகங்களின் அழிவைப் போலவே வரலாற்றில் ஒரு எச்சரிக்கையாக மாறியது. ஷுஐப்பின் ஐக்காவிற்கு இடம்பெயர்வு. இறுதியில் மத்யன் மக்கள் ஒரு வன்முறை வெடிப்பு மற்றும் ஒரு பயங்கரமான ஒலியால் அழிக்கப்பட்ட பின்னர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் நம்பிக்கை கொண்டவர்களுடன் ஐக்கா பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். அங்கு அவர் மக்களை உண்மையான மதத்திற்கு அழைப்பதை தொடர்ந்தார். ஐக்கா என்றால் அடர்ந்த காடுகள் நிறைந்த இடம் என்று பொருள். அங்கு வசித்த மக்கள் மரங்களை வணங்கியதால் ஐக்கா மக்கள் என்று அழைக்கப்பட்டனர். மத்யன் மக்கள் ஒரு நகரத்தில் வசித்தார்கள். ஐக்கா மக்கள் ஒரு பள்ளத்தாக்கில் வசித்தார்கள். புவியியல் ரீதியாக இந்த பகுதி செங்கடல் கடற்கரையிலிருந்து மத்யன் பகுதி வரை நீண்டு இருந்தது. அங்கு வசித்தவர்கள் ஐக்கா மக்கள் என்று அழைக்கப்பட்டனர். மத்யன் மற்றும் ஐக்கா மக்களுக்கு இடையே வணிக மற்றும் குடும்ப உறவுகள் இருந்தன. மத்யன் மக்களைப் போலவே ஐக்கா மக்களும் செல்வத்திலும் வசதியிலும் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் சத்தியத்தையும் வழிகாட்டுதலையும் விட்டு விலகியிருந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை வழிநடத்த அனுப்பப்பட்டார். அவர்கள் ஏராளமான செல்வத்தில் வாழ்ந்தாலும் ஐக்கா மக்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பித்தார்கள். தங்கள் நபியை மறுத்தார்கள். மேலும் வணிகத்தில் மோசடி செய்தார்கள். மற்றவர்களை ஒடுக்குவது அவர்களின் நடத்தையாக இருந்தது. அவர்களின் நடத்தை மத்யன் மக்களைப் போலவே இருந்தது. ஐக்கா மக்களும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுத்தார்கள். தங்கள் அண்டை வீட்டார்களின் அழிவிலிருந்து அவர்கள் எதுவும் கற்றுக்கொள்ளாதது போல் அதே அச்சுறுத்தல்களை விடுத்தார்கள். மத்யன் மக்கள் அழிந்து சில காலமே ஆகியிருந்தாலும் ஐக்கா மக்கள் பூகம்பங்களை இயற்கை அல்லது தங்கள் சிலைகளின் செயல் என்று குற்றம் சாட்டினார்கள். அது அல்லாஹ்வின் தண்டனை என்பதை உணரவில்லை. ஐக்கா மக்களுக்கான அழிவின் நாள் இறுதியாக வந்தது. அது ஐக்கா மக்களுக்கு மிகவும் வெப்பமான கோடை நாளாக இருந்தது. 7 நாட்களாக அவர்கள் தாங்க முடியாத வெப்பத்தால் சோதிக்கப்பட்டார்கள். வானத்தில் ஒரு மேகம் கூட இல்லை. மரங்களின் நிழல் கூட அவர்களை அந்த சுடும் வெயிலில் இருந்து பாதுகாக்க முடியவில்லை. கிணறுகள் வறண்டு போயின, நீர் ஆதாரங்கள் மறைந்து போயின. மக்கள் ஒரு குளிர்ச்சியான இடத்திற்காக மிகவும் தேடி அலைந்தார்கள்.
எட்டாவது நாள் வானத்தில் ஒரு மேகம் தோன்றியது. இந்த மேகம் மக்களுக்கு நம்பிக்கையை அளித்தது. நாங்கள் காப்பாற்றப்பட்டோம் என்று அவர்கள் சந்தோஷத்துடன் கூச்சலிட்டார்கள். ஒருவரையொருவர் அதன் நிழலின் கீழ் கூடி வரும்படி அழைத்தார்கள். குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் என எல்லோரும் அதன் கீழ் நிற்க விரைந்தார்கள். சிறிது நிம்மதி கிடைக்கும் என்று நம்பினார்கள். அவர்கள் கரிய மேகங்கள் குளிர்ச்சியையும் மழையையும் கொண்டு வரும் என்று நம்பினார்கள். ஆனால் பொருள் சார்ந்த விஷயங்களையும் பொய்யான காரணிகளையும் வணங்கிய ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் தனது விருப்பப்படி இயற்கை விதிகளையும் மாற்றிக் காட்டப் போகிறான் என்பதை அவர்கள் உணரவில்லை. அல்லாஹ் விரும்பினால் மேகம் குளிர்ச்சியை கொண்டு வரலாம். அல்லாஹ் விரும்பினால் மேகம் மழையை கொண்டு வரலாம். ஆனால் அல்லாஹ் வேறு விதமாக கட்டளையிட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நெருப்பைப் போல நெருப்பு கூட வித்தியாசமாக செயல்பட முடியும். நெருப்பு தானாக எரிவதில்லை. அல்லாஹ் எரிக்கச் சொன்னால்தான் எரிகிறது. அல்லாஹ் மேகத்திற்கு தண்ணீருக்கு பதிலாக நெருப்பை கொண்டு வர கட்டளையிட்டால் அது அப்படியே செய்யும். பார்க்க முடியாத நெருப்பாக இருந்தாலும் சரி. எனவே இந்த நிழல் அவர்கள் நினைத்தது போல் அவர்களின் இரட்சிப்பு அல்ல. அது தெய்வீக தண்டனையின் ஆரம்பம். Quran இந்த தருணத்தை இவ்வாறு விவரிக்கிறது. பின்னர் நிழலின் நாளின் தண்டனை அவர்களை பிடித்தது. நிச்சயமாக அது ஒரு பெரிய நாளின் தண்டனையாக இருந்தது. சூரா அஷ்வாரா வசனம் 189. Quran இல் நிழலின் நாளின் தண்டனை என்ற சொற்றொடர் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாகவும் பயங்கரமானதாகவும் இருக்கிறது. அவர்கள் மேகத்தின் கீழ் காத்திருந்த போது திடீரென்று வானத்திலிருந்து ஒரு பயங்கரமான ஒலி வந்தது. அது மிகவும் உரத்ததாக இருந்ததால் அவர்களின் இதயங்களை ஊடுருவியது. பின்னர் பூமி நடுங்கத் தொடங்கியது. பூமி பிளந்தது. மக்களை தன் முதுகிலிருந்து தூக்கி எறிய விரும்புவது போல் இருந்தது. எல்லோரும் பயத்திலும் பீதியிலும் ஓடினார்கள். ஆனால் தப்பிக்க எந்த வழியும் இல்லை. அந்த நேரத்தில் வானத்திலிருந்து நெருப்பு மழை பெய்யத் தொடங்கியது. மேகம் காற்றை எரிக்கும் நரகமாக மாற்றியது. சத்தியத்தை பிடிவாதமாக எதிர்த்த ஐக்கா மக்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டார்கள். Quran அவர்களின் முடிவை இவ்வாறு சுருக்கமாக கூறுகிறது. நிச்சயமாக ஐக்காவின் மக்கள் அக்கிரமம் செய்தவர்களாக இருந்தார்கள். ஆகவே அவர்களை நாம் அழித்தோம். சூரா அஷ்-ஷுஅரா வசனம் 176, 177. இந்த தண்டனை அல்லாஹ்வின் நீதியின் அடையாளமாக இருந்தது. நம்பிக்கையாளர்களை அவமானப்படுத்திய, அவர்களை வீடுகளை விட்டு வெளியேற்றிய, அவர்களை கொன்ற விசுவாசத்தின் எதிரிகளுக்கு அல்லாஹ் ஒரு கடுமையான பாடத்தை கற்பித்தான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை நம்பியவர்களும் அல்லாஹ்வின் கருணையால் காப்பாற்றப்பட்டார்கள். ஐக்கா மக்களின் அழிவு இன்றைய அல்லாஹ்வின் எதிரிகளுக்கு ஒரு பாடமாக அமையுமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் விசுவாசிகளுக்கு அல்லாஹ்வின் உதவி எப்போதும் நெருக்கமாக இருக்கிறது. இன்று நபிமார்கள் இல்லாவிட்டாலும் அவர்களை பின்பற்றிச் செல்லும் அறிஞர்களும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். அவர்களைச் சுற்றி கடந்த காலங்களைப் போலவே சிறிய உண்மையான குழுக்கள் இருக்கின்றன. இன்று உலகின் பெரும்பான்மையானவர்கள் கிளர்ச்சியிலும் ஆணவத்திலும் தொடர்ந்து செல்கிறார்கள். அதனால்தான் நம் காலத்திலும் அதிகமான பூகம்பங்களையும் இயற்கை பேரழிவுகளையும் நாம் வருத்தத்துடன் காண்போம். இவை வெறும் சம்பவங்கள் அல்ல, நாம் நம்மை சரி செய்து கொள்வதற்கான அல்லாஹ்வின் எச்சரிக்கைகள்.
ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழைப்புகள் அவரது காலத்து மக்களுக்கு மட்டுமல்ல, இன்று வாழும் மக்களுக்கும் பாடங்களைக் கொண்டுள்ளன. வருத்தமாக இருந்தாலும் மத்யன் மற்றும் ஐக்கா மக்களிடம் காணப்பட்ட எதிர்மறையான குணாதிசயங்கள் இன்று பல நவீன சமூகங்களிலும் காணப்படுகின்றன. வணிகத்தில் மோசடி செய்வது, அநீதி இழைப்பது, ஊழலை பரப்புவது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பது ஆகியவை இன்று சாதாரணமாக கருதப்படும் நடத்தைகளாக இருக்கின்றன. ஆனால் ஷுஐபின் செய்தி நேர்மை, நல்லொழுக்கம் மற்றும் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கீழ்ப்படிதல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. அதனால் தான் அவரது செய்தி இன்னும் செல்லுபடியாகும். மக்கள் அல்லாஹுவின் பயம் மற்றும் மதத்தின் ஒழுக்க விழுமியங்களால் உந்தப்பட்டு நேர்மையுடன் வாழவும் வணிகம் செய்யவும் வேண்டும். அவர்கள் பூமியில் ஒழுங்கை பாதுகாக்கவும் ஊழலை தவிர்க்கவும் வேண்டும். நம்பிக்கை கொள்ளாதவர்கள் கூட மற்றவர்களுக்கு நம்புவதற்கான சுதந்திரத்தை அனுமதிக்க வேண்டும். இல்லையெனில் கடந்த காலங்களில் அழிக்கப்பட்ட சமூகங்களின் தலைவிதி எதிர்காலத்தில் திரும்பக்கூடும். விசுவாசிகளின் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்று நல்லொழுக்கத்தை காட்டுவது, மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பது மற்றும் Quran இன் ஒழுக்க நெறிமுறைகளின்படி தொடர்ந்து வாழ்வது, தங்களைச் சுற்றியுள்ளவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது. Quran கூறுகிறது, உங்களில் ஒரு கூட்டம் இருக்கட்டும், அவர்கள் நன்மையை நோக்கி அழைப்பார்கள், நீதியை ஏவார்கள், தீமையை தடுப்பார்கள். அவர்கள்தான் வெற்றி பெறுபவர்கள். சூரா ஆல் இம்ரான் 104ஆம் வசனம். இந்த செய்தியை மேலும் அதிகமான மக்களுக்கு பரப்ப எங்களுக்கு உதவுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இதன் மூலம் நாம் உலகின் தொலைதூர மூலைகளை கூட அடையலாம். நாம் ஒருபோதும் சந்திக்காத மக்களின் இதயங்களை தொடலாம். அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வானாக. அவன் நம் அனைவரையும் தன் எதிரிகளிடமிருந்தும் ஷைத்தானிடமிருந்தும் நம்முடைய சொந்த மனோ இச்சைகளிலிருந்தும் பாதுகாப்பானாக.